ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் கீழே தூக்கி போடுற ஒரு பொருளை எப்படி பயன்படுத்த போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பொருள் என்னன்னா, வெள்ளைப்புடு உரிச்ச தொலி தான். அந்த தொலியை ஒரு பாட்டிலில் போட்டு அரிசி கழுவுன தண்ணி அதையும் இதோட கலந்து நல்லா அந்த தோல் முழுகுற வரைக்கும் ஊற்றி வச்சுக்குவோம். அந்த பாட்டிலை நல்லா குலுக்கிட்டு காற்று போகாத மாதிரி ஒரு மூடி வச்சு மூடி 2 நாள் அப்படியே வச்சுருவோம். 2 நாள் கழித்து அந்த பாட்டிலை திறந்தோம்னா எல்லா சாறும் அதில் இறங்கியிருக்கும். இங்கே பாருங்கள், அந்த தோலில் இருக்க எல்லா சாறும் இறங்கியிருக்கு. இதை நம்ம டெரஸ்க்கு எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போய் எப்படி பயன்படுத்த போகிறோன்னு பாருங்கள். இதை ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி அந்த சாறை மட்டும் எடுக்க போகிறோம். அது மட்டும் தான் பயன்படுத்த போகிறோம். இந்த தோலை வந்து கம்போஸ்ட் பின்னில் போட்டுருவோம். இது ஒரு மேஜிக் உரம். இதை நம்ம செடிக்கு பயன்படுத்தும் போது செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அதுவும் பூச்சிக்கொல்லி மருந்தாகவும் பயன்படுது. இதை நான் அடிக்கடி பயன்படுத்துறதுனால என்னோடய தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கு நிறைய மொட்டுகள் வைக்கிது. நல்ல அதிகமான கலரோட பூக்களும் பூக்குது. பாருங்கள், இலைங்கெல்லாம் எந்த பசுமையாக இருக்குன்னு இந்த மொட்டு வச்சுருக்கு. நீங்களும் இந்த மாதிரி கீழே தூக்கி போடுறத பயன்படுத்தி செடிகள் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் அதிகமான பூக்கள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.